வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறோம். ஒரு ஊரில் கணவன் மனைவி இருந்தாங்க. அவர் ஒரு பையன். அந்த கணவர் வந்து ஒரு கோயிலில் குருக்களாக இருந்தார். பையன் வளர்ந்தார். வளர்ந்து இப்போ அவர் கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு அவரை ஒரு டிப்ளமோ படிக்க வச்சாங்க. டிப்ளமோ படித்தார். டிப்ளமோ படித்து முடித்த உடனே கோயில் வந்து சின்ன கோயில் தான். அவர் குருக்களாக வந்து அதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் வருமானம் இல்லை, சம்பளமும் ரொம்ப கம்மி. ஏதோ தட்டில் வர வருமானத்தை வச்சு தான் இது பண்ணியிருந்தார். சில வேளைகளில் பெற்றோர்கள் சாப்பிடாம அந்த பையனுக்காகவே அவருக்கு மூணு வேளையும் சாப்பாடு கொடுத்து அப்படியே வளர்த்தாங்க. வளர்த்து படித்தார், டிப்ளமோ வாங்கிட்டார். ஒரு கம்பெனியில் அப்ரெண்டிஸாக போனார். ரெண்டு வருஷம் நல்லா வேலை செஞ்சார். வேலை செஞ்சு அந்த கம்பெனிலேயே அவரை நிரந்தரமாக்கிட்டாங்க. நிரந்தரமாக ஆக்கிட்டதும் அவருக்கு ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு ஆகிடுது. சரி, இதுக்கு மேலே நம்ம அவரை இது பண்ண வேணாம், கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. சரின்ட்டு அவருக்கு ஒரு ரொம்ப வசதியான பொண்ணெல்லாம் பார்த்தா நிறைய பேர் வந்தாங்க. இருந்தாலும் வசதியான பொண்ணெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவங்க வந்து நம்மளை க கவனிச்சிக்க மாட்டாங்க. நம்ம சாதாரணமான ஒரு ஏழை வீட்டு பொண்ணை பார்த்து பையனை கல்யாணம் பண்ணிக்கலான்னு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஏழை வீட்டு பொண்ணு, ரொம்ப ஒன்றும் வசதி இல்லாதவர். அவர் வந்து சும்மா ஒரு சமையல் வேலை செய்கிறவர். அவருடைய பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அது ப்ளஸ் டூ தான் படித்த பொண்ணு. அந்த பொண்ணு நமக்கு உதவியாக இருக்குமே அவரை படிக்க வச்சு இது பண்ணாங்க. அதுக்குள்ளே கல்யாணம் பண்ண கொஞ்ச நாளில் உடனே அந்த தம்பிக்கு அவருடைய அவங்களுடைய மகனுக்கு வந்து அமெரிக்காவில் அந்த நிறுவனமே அங்கே வேலைக்கு அனுப்பிடுது. அதே நிறுவனத்தில் அங்கே வேலைக்கு அனுப்பிடுது. அவர் போனார். போனவர் தனியாக போகல, மனைவியை அழைச்சிட்டு போனார். சரி, அவங்களும் சந்தோஷமாக சரி தனியாக போய் கஷ்டப்படுவான் புள்ள சாப்பாடு இல்லாமல் மனைவியை அழைச்சிட்டு போட்டோன்ட்டு இருந்தாங்க. இப்படி போனதும் அப்போ மனைவியோட கூட இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்பா அம்மாவுடைய பேச்சுவார்த்தை டெய்லி பேசியிருந்தார். அப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவை பேசினார், மாதத்துக்கு ஒரு தடவை பேசினார். அப்புறம் கிட்டத்தட்ட அப்படியே பேசுகிறதையே இது பண்ணிட்டார். ரெண்டு வருஷம் ஓடிச்சு. ரெண்டு வருஷம் ஓடுனதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் அப்பா அம்மா பார்க்கறதுக்காக வர்றதா சொல்லியிருந்தார். அப்பா அம்மா வந்து சரி ரொம்ப நாள் கழிச்சு புள்ள வராருன்ட்டு அந்த அம்மா வகை வகையாக உணவுகள்லாம் செஞ்சு பரிமாறி வச்சு பலகாரங்கள்லாம் நிறையா செஞ்சு வச்சு மகனுக்காக காத்துட்டு இருந்தாங்க. மகன் மருமகனுக்காக காத்துட்டு இருந்தாங்க. அப்படி காத்துட்டு இருக்கும்போது வந்தாங்க. மகனும் மருமகளும் வந்தாங்க. மரும வரும்போது ஒரு சின்னதாக ஒரு பை, சின்ன பை எடுத்துகிட்டு வந்தார் மகன். வேறு எதுவுமே இதெல்லாம் இல்லை. ரொம்ப லேட்டாக ச மூணு மணி ஆகிடுது. இவங்க சாப்பிடாமலே காத்துக்கிட்டு இருக்காங்க புள்ள வருதேன்ட்டு. மூணு மணிக்கு வந்தாங்க. அப்பா சா கையெல்லாம் முன்னாடி வந்து சாப்பிட வான்னாங்க. இல்லை இல்லை, நான் அங்கே மாமியார் வீட்டிலே சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். டக்குன்னு அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் மனசு உடஞ்சி போச்சு. ஒரு நாள் காத்திருந்து பசியோடு நாம் இருக்கிறோம், சாப்பிட்டு வந்துடலான்ட்டு. சரி இந்த தண்ணியை ஏதாவது பலகாரமாக சாப்பிடணும்னா எல்லாம் இல்லைம்மா நான் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டேன் அப்படின்ட்டு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஒரு பையில் இருந்த துணி, அம்மாவுக்கு புடவை, அப்பாவுக்கு வேஷ்டி சட்டை கொடுத்துட்டு, சரி இங்கே எனக்கு சௌகரியப்படாது, நான் போய் மாமியார் வீட்டில் தங்கிடுறேன் அப்படின்ட்டு போயிடுறாரு. போயிட்டு ஒரு மாதம் த லீவில் வந்தவர் சும்மா எப்போயா வந்து பார்ப்பார். இப்படி இருந்தது. அவங்க திரும்பி போகிற நாள் வந்தது. அதுக்குள்ளே சொன்னார், நான் உங்களுக்கு முதல்ல அங்கே இருக்கும்போது முதல்ல ஆரம்பத்தில் கூப்பிட்டார், அம்மா நீங்கள் வந்துடுங்க, அங்கே ஏன் அங்கே கஷ்டப்படுறீங்க, நீங்கள் என் கூட வந்துடுங்க, அமெரிக்கா வந்துடுங்க, நல்லா பெரிய வீடு இருக்குது, சௌகரியமாக இருக்கலாம் அப்படின்ட்டு சொன்னார். அப்போல்லாம் இவங்க அப்பா வந்து கோயிலை விட்டு வர மாட்டார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சரி மகன் வந்திருக்கானே, நாம் அவருடைய ஆசையும் இப்போ நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்ட்டு நான் கோயிலுக்கு போகலாம், இதுக்கு அமெரிக்காவுக்கு போகலான்னு இவங்க ஆர்வமாக இருக்காங்க. டக்குன்னு அப்போ என்ன சொல்கிறாரு அவர், போகும்போது, அம்மா நான் உங்களுக்கு நீங்கள் அப்பா கஷ்டப்படுவார், நீங்கள் இங்கேயே இருங்க, நான் வந்து என் மனைவியினுடைய என்னுடைய மாமனார் மாமியாரை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்கள அழைச்சிட்டு போயிட்டார். இவங்கள அழைச்சிட்டு போகல. அதிலே அவங்க இந்த அம்மாவுக்கு மன வருத்தம். அங்கே போனார். போய் அப்படி இருந்தார். அவங்க கொஞ்ச நாள் இருந்தாங்க. அவங்க மனைவியுடைய அம்மா அப்பா, அதாவது அவருடைய மாமியார் மாமனார் வந்து அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் திடீர்னு அந்த அம்மா வந்து அந்த பெண் வந்து மருமகள் வந்து கர்ப்பமாயிட்டாங்க. கர்ப்பமானால் இப்போ யாராவது பார்த்துக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க, இது பாதுகாப்பாக பார்த்துக்கணும், அதுக்கு யாரும் ஆள் இல்லை இல்லை. சரி மாமியாரை கூப்பிட்லான்ட்டு அந்த அம்மா அவர்கிட்ட சொல்லுது, அவர் கணவர்கிட்ட. அவர் கணவர் வந்து உங்கள் அம்மா அப்பாவை கூப்பிட்லான்னு சொன்ன உடனே அவர், நான் முதல்ல கூப்பிடும்போது கூப்பிட வேணான்ட்டீங்க, இப்போ வந்து கூப்பிட சொல்கிற, அது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது அப்படின்றாரு. தயங்கி தயங்கி சொல்கிறாரு. இருந்தாலும் கூப்பிட்டு பார்க்கும் பாருங்கன்னு சொல்ல ரொம்ப கம்பல் பண்ணதால சரி கூப்பிட்டு பார்க்கலான்னு கூ கூப்பிட்றாரு. அவங்க இல்லைப்பா நான் அப்பாவை விட்டு வர முடியாது, அப்பாவுக்கு வந்து நான் தான் சாப்பாடெலாம் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவங்க மறுத்துடுறாங்க. அதுக்குள்ளே அவங்க திரும்ப இதுக்கு போயிடுறாங்க, அமெரிக்கா போயிடுறாங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து மகனும் மரு மருமகளும் ஒரு ஒரு இது ஃபங்க்ஷன் நாளில் நம்ம அங்கே இருக்கிற பக்கத்து கோயிலுக்கு போகலாம், அம்மன் கோயில் புதுசாக திறந்துருக்காங்க, கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க, போய் வரலான்னு வராங்க. அதான் ஒரே க பயங்கர கூட்டம். அங்கே வந்து அப்போ தான் அலங்காரம்லாம் பண்ணி அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம்லாம் பண்ணி சாமியை தீபாராதனை பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் திரையை விலக்கி தீபாராதனை பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அப்படியே வருவாங்க. ஒருத்தர் அந்த தீபாராதனை தட்டை எடுத்துகிட்டு வர்றார். எடுத்து பார்த்ததும் அந்த மகன் அங்கே பார்க்குறாரு. பார்த்ததும் அவருக்கு அது அதிர்ச்சி ஆயிடுறார். ஏன்னா அது வ தீபாராதனை தட்டை எடுத்து வந்தவர் அவங்களுடைய அப்பா. ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாரு. இங்கே இருக்காங்களேன்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு கூப்பிட்றாரு அப்பாவை. உடனே அப்பா வந்து சரி தட்டை வேறு ஒருத்தர் கொடுத்துட்டு வராரு. வந்து சொல்கிறாரு, நான் வந்து அங்கே தான் கோயில் பார்த்தேன், அந்த கோயில் பார்த்த த தர்மகர்த்தா தான் இங்கே அவங்களுடைய மகன் ஒரு கோயிலை கட்டிக்கிட்டு தான் சொன்னார். அவர் வந்து நல்லா சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கார். அங்கே இங்கே யாரும் ஆள் இல்லைன்ட்டு அங்கே வேறு ஒருத்தரை போட்டுட்டு என்ன இங்கே வர சொல்லிட்டார், அதனால் நான் அங்கே வந்துட்டேன் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமானாரு. உடனே அது பார்த்துட்டு எனக்கு இங்கே வந்து மாதம் அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் தராங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது, வா வீட்டுக்கு போகலான்ட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. வீடு பார்த்தா டபுள் பெட்ரூமு எல்லாமே கம் ஃபர்னிஷ்டு, இது எல்லா வசதிகளும் இருக்குது. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ மகன் வந்து, அப்பா நீங்கள் ஏன் இங்கே கஷ்டப்படுறீங்க, நீங்கள் வாங்க என் கூட அங்கேயே இருங்க, ஏன்னா அவன் மனைவிக்கு உதவி தேவைப்படுது இல்லையா, அங்கே வாங்கன்னு சொல்கிறாரு. அவர் வந்து இல்லை கொஞ்சம் யோசிக்கிறார். அவன் உடனே அந்த பையனுடைய அம்மா ரொம்ப புரிஞ்சு கோவமாக சொல்லிடுறாங்க, நம்ம அவ்வளோ தூரம் கேட்டோம், நீ இல்லை வர வர சொல்லலை, எங்களை விட்டுட்டு வந்துட்ட, இன்றைக்கி நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், இந்த அஞ்சு லட்ச ரூபா வருது எனக்கு, நான் அந்த கோயிலுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக எனக்கு ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்க, ஏதாவது ஃபங்க்ஷன்னா அதுக்கு சமையல் செய்ய சொல்கிறாங்க, அதுலேயும் கொஞ்சம் காசு வருது, எனக்கு நிறைய நிறைவாக இருக்குது, சாப்பிட எல்லா வசதிகளும் கொடுத்துருக்காரு கடவுள், எங்களுக்கு எல்லா வசதியும் கொடுத்துருக்காரு, நிறைய பணம் என்கிட்ட என்கிட்ட மீதி இருக்குது, நான் வந்து உங்ககிட்ட அங்கே இது பண்ணணும்னு அவசியம் இல்லை, நான் என் கணவருக்கும் க தெய்வத்துக்கும் அங்கே கைங்கரியம் பண்ணால் போதும், நாங்களாம் வர வேண்டியது இல்லை, நான் வந்து எனக்கு வர பணத்தில் நிறைய இருக்குது, மீதி பணத்தை நான் வந்து சென்னையில் இருக்கிற ஒரு முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிடுறேன், அங்கே அங்கே இருக்கிற முதியோர் இல்லத்தில் அவங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அதெல்லாம் செய்ய சொல்கிறேன், எவ்வளோ பணம் வந்தாலும் நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன், நீ வந்து உன்னுடைய வேலையை பார்த்துக்கோ, நீ அப்பா கிட்ட இதை பற்றி பேசாத, அவர் ரொம்ப கோபமாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அவன் ரொம்ப மனம் வருந்தி, ஐயோ இப்படி இது பண்ணிட்டோமே அப்பாவை அம்மாவை நம்ம இவ்வளோ துன்பப்படுத்திட்டோம்னா மனம் வந்து வேதனைப்படுவார். வேதனைப்பட்டு இன்னும் பயனில்லை. நாம் வாழும் காலத்திலேயே நம்மை வளர்த்த பெற்றோர்களுக்கு நம்மால் முடிஞ்ச உதவிகளை செய்யணுன்றது தான் முக்கியம். ஏன்னா அவங்க வந்து பெற்றோர்கள் அவங்க சரியாக சாப்பிடாம கூட குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காகவே தங்களை தியாகம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய தியாகத்தை மதித்து போற்ற வேண்டும் என்பது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.